இந்த ஆட்டுக்குட்டியில் என்ன காமிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சில ஆடுகள் இருக்கட்டும், சில குட்டிகளை பிறப்பிலே வந்து பார்த்தோன்னா இது பத்தினி ஆடுங்க, பத்தினி ஆடாக தான் வருங்க, பின்னாளைக்கு பார்த்தோன்னா பத்தினி ஆடு தான், பத்தினி குட்டி தான் அப்படின்னு சொல்லி பிறப்பிலே கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கும் ஏற்கனவே பண்ணையில் வந்து ஒரு பத்தினி ஆடு ஒன்று வச்சு வளர்த்துருந்தேன். ரொம்ப நாள் வச்சுருந்தேன். இருந்தாலும் அது சரி சும்மா வச்சுருந்தீங்கன்னா வளர்ப்புல என்ன புண்ணியம் சொல்லி நான் விற்றுட்டேன். ஆனால் ஒரு சிலர் சிலர் என்ன கற்றுனாங்கன்னா, இந்த ஆட்டை வச்சுன்னா உங்கள் பண்ணைக்கு ராசியான ஆடுங்க, பண்ணையில் நல்லா விற்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம விற்றுட்டோம். இப்போ இந்த குட்டி வந்து பார்த்து பத்தினி குட்டி தாங்க, பத்தினி குட்டி தான் சொல்லி நான் மட்டும் இல்லைங்க, இது இந்த குட்டியை வாங்க வந்தவங்களா இருக்கட்டும், அல்லது நிறைய ஏற்கனவே உள்ள அனுபவசாலிகள்லாம் சே நிறைய பேர் இந்த கருத்து சொல்லிட்டாங்க. அதை எப்படி அவங்க மதிப்பிடுறாங்க, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த குட்டியோட பிறப்பு உறுப்பு பாருங்க, ஒரு மாதிரி மேலே மேலே எந்த நாப்பில் இருக்குது பாருங்க, சரிங்களா? இந்த இதை வச்சு தான், இதை ஒரு அடையாளமாக வச்சு தான் இது வந்து பத்தினி குட்டி, பத்தினி ஆடாக தான் வருங்க பின்னாளைக்கு, இது வந்து எந்த காரணமும் குட்டி ஈனாதுங்க அப்படின்னு சொல்லி வியாபாரியாக இருக்கட்டும், நமக்கு முன்னாடி உள்ள மிகப்பெரிய அனுபவசாலி எல்லாம் சொன்ன கருத்துங்க இது. நம்ம இதை விற்றுலாம் சொல்லி முடிவு பண்ணப்போ தான் ஒருத்தர் சொன்னார், இந்த எனக்கு குட்டி வேணாங்கன்னு சொல்லி ஒரு வியாபாரியே சொன்னார், அந்த குட்டி எனக்கு ஏங்க கால் வரல.